Welcome to Yazhini Dhaarani channel. நாங்கள் அச்சய திதி அன்னைக்கு மஸ்கட்டுக்கு போயிருந்தோம். மஸ்கட்டில் போய் நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம், என்னெல்லாம் என்ஜாய்மெண்ட் பண்ணோம், என்னெல்லாம் சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் என்னெல்லாம் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வரும். எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பண்ணுங்க பாருங்கள். கடைசியாக நான் என்னென்ன நகை பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படிங்கிறதையும் நான் இதில் பின் பண்ணியிருக்கேன். ஓகேவா? நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நாங்கள் ஒமானில் புவாலி அப்படிங்கிற ஊரில் இருக்கோம். நாங்கள் புவாலிலேருந்து மஸ்கட் போக ஒரு மூன்று மணி நேரம் ஆயிரும். நாங்கள் அங்கே போய் சேர மத்தியானம் ஆயிடுச்சு. கரெக்டாக லஞ்சுக்கு போய் சேர்ந்தோம். இப்போ லஞ்சு சரி லஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் ஹோட்டலுக்கு போயிட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு corn soup, chicken corn soup வாங்கியிருந்தோம். பெரியவங்களுக்கு எங்களுக்கு நாட்டுக்கோழி சூப்பு வாங்கியிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. நாட்டுக்கோழி சூப்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் chicken sixty five chicken sixty five பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்துச்சு, போன்லெஸ் சிக்கன். அதுக்கப்புறம் மட்டன் கோலா உருண்டை, நண்டு பெப்பர் ஃப்ரை, மட்டன் கோலா உருண்டை பாருங்க செம்ம சூப்பராக இருக்கா. அதுக்கப்புறம் நாங்கள் பிரியாணி வெரைட்டியில் வந்துட்டு ஒரு நாட்டுக்கோ ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி, ஒரு வான்கோழி பிரியாணி, ஒரு மட்டன் பிரியாணி, சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ், அதுக்கப்புறம் ஒரு ஃபிஷ் ஃபிங்கர் ஒன்று வாங்கியிருந்தோம். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு, அல்டிமேட்டாக இருந்துச்சு. அதுக்கு சைட் டிஷ்ஷாக ரைத்தா கொடுத்துருந்தாங்க, ஒரு கிரேவி கொடுத்துருந்தாங்க. பிரியாணி எல்லாமே வந்து சீரக சம்பா ரைஸில் உள்ள பிரியாணி, வான்கோழி பிரியாணி, ஒரு mutton biryani, chicken sixty five biryani எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதோட நண்டு மசாலா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டேன். நல்லா இருந்துச்சு. நண்டு ஃப்ரை நல்லா ஒரு பெப்பர் தூக்கலாக போட்டு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரியான வெயிலுங்க ஒமானில். சரி சாப்பிட்டு முடித்தோன்னே ஒரு ஜில்லுன்னு ஒரு ஜூஸ் குடிக்கலான்னு கரும்பு ஜூஸ் குடித்தோங்க. கரும்பு ஜூஸ் அல்டிமேட்டுங்க. நம்ம இந்தியாவில் குடிக்கிற மணிக்கே இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம ஊரில் குடித்த ஃபீல் கிடச்சிச்சுங்க. அப்படியே எல்லாருமே கரும்பு ஜூஸு சின்ன பிள்ளைங்க நாங்கள் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணி குடித்தோங்க. குடித்து முடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வெளியில் வந்தோங்க. பிள்ளைங்கள்லாம் நல்லா கரும்பு ஜூஸ் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி நல்லா என்ஜாய் பண்ணி குடித்தாங்க. அதுக்கப்புறம் வெயிலோட தாக்கம் தாங்க முடியாமல் பக்கத்தில் ஒரு நெஸ்டோ அப்படிங்கிற ஷாப்பில் போயிட்டு அப்படியே சரி சும்மா சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்குள்ளே போயிட்டோங்க. கடைக்குள்ளே போனால் இதாங்க என் பொண்ணு, எல்லா கண்ணாடி எடுத்து போடுறது, பாசி எடுத்து போடுறது. இது பையன், அந்த பையன் வந்து எங்கள் அண்ணனோட பையன். அவன் எல்லாம் அவளை கலாய்ச்சிட்ருக்காங்க. அவள் அதெல்லாம் கண்டுக்கிறவே இல்லை. அவள் அடுக்கில் கண்ணாடி எடுத்து போட, பாசி வெரைட்டி, நம்ம பொம்பளை பிள்ளைங்களுக்கு சொல்லையா செய்யணும், எல்லாம் சூப்பராக சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன இது எதுவுமே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்காமல் சுற்றி பார்த்தாங்க. அது வர சந்தோஷங்க. நாங்கள் ஆனால் இங்கே எதுவுமே பர்ச்சேஸ் பண்ணலாங்க. சும்மா ஜஸ்ட்டு வெயில் தாங்க முடியாமல் ஏசி ஷாப்பில் போயிட்டு அப்படியே எல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஒரு வீடியோ மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு வந்துட்டோங்க. இங்கே தாங்க நாங்கள் நகை எடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். என் ஃப்ரெண்டோட பிள்ளைங்களுக்கு வந்துட்டு இந்தியாவில் இருக்காங்க, அவங்களுக்கு தாங்க நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண வந்திருந்தோம். நெஸ்டோவில் வந்துட்டு மேன் ஆல்காஸ் அப்படிங்கிற இதில் தாங்க. அதுக்கப்புறம் சரி சுற்றி பார்த்துட்டு சரி கொஞ்சம் வெயில் தாழ வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு boating பிளான் பண்ணோங்க. அப்போது ஒரு மணி ஒரு அஞ்சு அஞ்சரை இருக்குங்க. வந்து boating போனாங்க. இந்த பீச் வந்து காந்தா பீச் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. வியூவெல்லாம் பார்த்தா செம்மையாக இருந்துச்சு. இந்த வெயிலுக்கு இதமாக அந்த boating போனது அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. இங்கே நைட்டு ஏழு மணி வரையுமே சன்லைட்டு பளிச்சுன்னு அடிக்குங்க. நல்ல வெயிலுங்க. அந்த வெயிலுக்கு இதமாக boating போனது சூப்பராக இருந்துச்சு. நல்ல இதமான ஒரு காற்று நல்லா இருந்துச்சுங்க. இதில் போகும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அன்னைக்கு ஃபுல் டே இந்த boating போனதில் தாங்க செம்ம என்ஜாய் பண்ணாங்க பிள்ளைங்க. ஃபுல் பக்கத்தில் பாருங்க, எவ்வளோ நிறைய boating தாங்க, நிறைய ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் ஈவினிங் ஆனதுனால எங்களுக்கு கொஞ்சம் காசும் கம்மியாக, நாங்கள் எட்டு பேர் மொத்தம் எட்டு பேர் போனதுக்கு பத்து ரியால் தாங்க வாங்கினாங்க. ஒரு ஒரு மணி நேரம் இருக்குங்க. நல்லா சுற்றி காட்டிட்டு கூட்டிகிட்டு வந்தாங்கங்க. வியூவெல்லாம் பாருங்கள், அப்படியே சூப்பராக. ஆனால் இது வந்து ஈவினிங் தான், ஒரு ஃபைவ் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ்க்கு வரை ஆகுங்க. ஆனால் அந்த சிக்ஸ் ஓ கிளாக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள் வெயில். இந்த நடு கடலில் ஒரு குகை இருக்குங்க, சூப்பராக இருந்துங்க, அல்டிமேட்டாக இருந்துச்சு. இந்த குகையில் இந்த பக்கம் வழியாக அந்த சைடு போயிட்டு ஃபுல்லாக கடல் தாங்க. இந்த கடலில் நல்லா சுற்றிட்டு வரலாம். அந்த கடலில் ஒரு முக்கியமான என்ன அப்படின்னா, இந்த ஹோல்ஸ் வழியாக அந்த சைடு போகும்போது ஃபுல்லாகவே பீச் செட்டப் தாங்க. அங்கங்கே பீச் மாதிரி இருக்குங்க. அங்கே போய் இந்த போட்டில் போகிறவங்க என்ன செய்வாங்கன்னா அங்கே போய் இறக்கி விட்டுருவாங்க. அங்கே இறக்கி விட்டோன்னா அந்த பீச்சில் போய் என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இத்தனை மணிக்கு ரிட்டன் வந்து எங்களை கூப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னோன்னா அவங்க அதே டைமுக்கு வந்து நம்ம அது வரை அங்கே பிள்ளைங்க கூட விளையாட, ஃபுட்டு ஏதாவது சமைச்சு சாப்பிட, அந்த மாதிரி என்ஜாய் பண்ணலாங்க. அந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டியெல்லாம் இங்கே இருக்குங்க. சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய மலை, அதுலேயே வந்துட்டு சன்லைட் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. பாறை பாறையை வந்து அப்படி ஒரு சிற்பம் மாதிரி செதுக்குன மாதிரி இருந்துச்சுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நான் அப்படியே ஓரமாக உட்காந்துட்டு அப்படியே தண்ணியெல்லாம் கையில் பிடிச்சிட்டு அவ்வளோ என்ஜாய் பண்ணிட்டு வந்தேங்க. நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து பார்க்கும்போது ஒரு பேராசூட்டில் இருந்து ஒருத்தங்க நெக்ஸ்ட்டு வேறு போட்டிலேருந்து ஒரு பேராசூட் போட்டு பறந்துட்டு இருந்தாங்க, அது பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒரு ஹெலிகாப்டர் வந்து அப்படியே கீழே இறங்குச்சு. ஏன்னா நாங்கள் மெயினில் தானே இருக்கோம், ஒமானில் தானே இருக்கோம். இங்கே தான் இங்கேருந்து பக்கத்தில் தான் ஏர்போர்ட்டு. அதனால் அது இறங்குறதெல்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்கும்போது. இங்கே பாருங்கள், இந்த பாறைகளே வந்து ஒரு சிற்பம் மாதிரி எப்படி செதுக்கியிருக்காங்க பாருங்க. செதுக்கலை, அது வந்து இயற்கை அழகே அப்படிதாங்க. எவ்வளோ அந்த இயற்கை அழகான அந்த பாறைகளுக்கு நடுவில் ஒரு பீச் அப்படிங்கும்போது சூப்பராக இருந்துச்சுங்க அந்த வியூவு.
செம்ம சூப்பராக இருந்துச்சு. தண்ணி பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக கிளியராக தெரியுது பாருங்கள், சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் என் பொண்ணு, சின்ன பொண்ணு தூங்கிட்டேன். என் ஹஸ்பண்ட் தாங்க வச்சுருந்தாங்க. அது அவங்க முன்னாடி உட்காந்தாலும் அவங்களுக்கு தான் அந்த மேலே இறங்கி ஏறி போகிறதெல்லாம் நல்லா தெரிஞ்சிச்சு. நாங்கள் பின்னாடி உட்காந்துருந்ததுனால எங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியலை. இருந்தாலும் நல்லா இருந்துச்சு, நான் என்ஜாய் பண்ணோம். பட் அந்த அளவுக்கு ரொம்பலாம் வந்துட்டு தெரியலைங்க, ஏதோ ஸ்மூத்தாக போகிற மாதிரி இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பிள்ளைங்க தாங்க நல்லா தண்ணியில எல்லாம் ஸ்டோன்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க வெளியிலேருந்து. அதெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து போட்டுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டே வந்தாங்கங்க. அதுக்கப்புறம் நாங்களும் வீடியோ கேப்சர் பண்ணிக்கிட்டே வந்தோங்க. நல்லா இருந்துச்சு. ஒரு ஒன் ஹவர், முக்கால் மணி நேரம் இருக்குங்க கரெக்டாக. நல்லா சுற்றி காட்டினாங்க. இந்த பாருங்கங்க, இந்த ஹோல்ஸ் தாங்க அந்த நடு, அதை ஃபுல்லாக வந்து கடல், கடலுக்கு நடுவில் ஒரு பெரிய மலை, அதுக்கு இடையில ஒரு குகை, அதாவது பெரிய மவுண்டனுக்கு இடையில ஒரு குகை. அதுக்குள்ளே போகும்போது அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக போனாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுக்குள்ளே போகும்போது ஏதோ ஒரு வேறு உலகத்துக்கு போன மாதிரி இருந்துச்சுங்க. அங்கே பாருங்கங்க, அந்த எண்டில் லைட் அடித்து கட்டுறாங்களா, அது தாங்க வந்து பீச். அங்கங்கே பாறைக்கு இடுக்கில் பீச் செட்டப்லாம் இருக்குங்க இங்கே. அங்கே இருந்துட்டு அவங்க லைட் அடித்து காட்டுறாங்க திரும்ப கூப்பிட வர்றதுக்கு. அதனால் அந்த லைட் வெளிச்சத்தை பார்த்து அந்த போட்காரங்க போய் அவங்கள பிக்கப் பண்ணி கொண்டு போய் கரையில் சேர்த்துருவாங்க. இதாங்க அது. அதுக்கப்புறம் அந்த குகைக்குள்ளே உள்ளே வரும்போது பாருங்கள், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒரு பக்கத்தில் ஒரு போட்டு வருதுன்னு இப்படி தாங்க வரும். அதனால தான் அந்த பக்கம் வர போட்டு வர வந்தாலும் சரி, இல்லை இங்கேருந்து போனாலும் சரி, அந்த குகைக்குள்ளே போகும்போது ஸ்லோ பண்ணிடுவாங்க. ஏன்னா அந்த பக்கம் வர்றது இங்கிட்டு தெரியாது, இந்த பக்கம் வர்றது அந்த பக்கம் தெரியாது. அதனால் வந்துட்டு ஸ்லோ பண்ணி நல்லா போவாங்க. அங்கே பாருங்கங்க, எங்கள் போட்டில் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து பாப்பா வச்சுருந்ததுனால ரொம்ப ஸ்பீடாக போனாங்க. அதனால் வேணாம், கொஞ்சம் ஸ்லோவாகவே போங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லிட்டோம். அதனால தான் எங்கள் போட்டு ரொம்ப ஸ்லோவாக போகுது. எங்களுக்கு முன்னாடி ஒரு போட்டு போகுது பாருங்கள், எவ்வளோ அப்படியே ராக்கெட் வேகத்தில் போகுது பாருங்கள், எவ்வளோ ஸ்பீடாக போகுதுன்னு. அது ஒரு என்ஜாய்மெண்ட் தாங்க, நல்லா இருந்துச்சு. அது ஒரு ஸ்பீடு என்ஜாய்மெண்ட்னா இது கொஞ்சம் ஸ்லோ மோஷனில் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இது இது கொஞ்சம் ரொம்ப ஸ்லோ இல்லை, ஓகே, ஒரு நார்மல் ஸ்பீடு. அந்த ஸ்பீடில் போகும்போது இந்த தண்ணி, அதுக்கப்புறம் இந்த மவுண்டன், இந்த மலைகளை பார்க்கும்போது அந்த பாறையோட அடுக்குகள், ஒவ்வொரு அடுக்குகளையும் பார்க்கும்போது செம்ம சூப்பராக இருந்துச்சு. அந்த அந்த வர அலைகள் கடலில் பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கங்கே கொஞ்சம் மீன் பார்த்தோங்க, கொஞ்சம் மீன் வந்துச்சு, மீன் பார்த்தோம். அதுக்கப்புறம் அப்படியே சரின்னு சொல்லிட்டு டைம் ஆயிடுச்சு. அப்படியே ஒரு ரவுண்ட் போட்டு திரும்பியும் அந்த குகை வழியாக நாங்கள் வெளியில் வர வந்துட்டோங்க. வந்ததுக்கப்புறம் ஃபுல் சூப்பர் என்ஜாய்மெண்ட், பிள்ளைங்களும் சரி நாங்களும் சரி. அதுக்கப்புறம் டின்னர் ரெடி ஆயிடுச்சுங்க. டின்னர் இதாங்க.
இது வந்து ஒரு மண்பானையில் பரோட்டா, chicken sixty five egg இதெல்லாம் வச்சுருந்துச்சுங்க. இது வந்து என்னென்னா பீஃப் ரைஸுங்க. சூப்பராக இருந்துச்சு. நான் சாப்பிட மாட்டேன், என் ஹஸ்பண்டு, என் ஃப்ரெண்ட், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்டாங்கங்க. அதுக்கப்புறம் நான் பாப்பாவுக்கு தோசை, நெய் பத்தல், அதுக்கப்புறம் பரோட்டா, கிளி பரோட்டா எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. ட்ரை பண்ண எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இது வந்து பள்ளிச்சோறு அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு வகையான சிக்கன் சோறு. அதில் வந்துட்டு பருப்பு, நெய் அதெல்லாம் போட்டு இருந்துச்சுங்க. என் ஹஸ்பண்ட் வந்துட்டு கிளி பரோட்டா ஓப்பன் பண்ணாங்க. அவ்வளோ சூப்பராக நல்லா நிறைய தேங்காய் எண்ணெய், தேங்காயெல்லாம் போட்டு ஒரு கேரளா ஸ்டைலில் ஒரு கிளி பரோட்டா சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே நாங்கள் ட்ரை பண்ணல. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நார்மல் தான், அவ்வளோ சூப்பர்னு சொல்ல முடியாது. ஆனால் மத்தியானம் சாப்பிட்ட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பர் அல்டிமேட்டாக இருந்துச்சு. இங்கே ஓகே. அதுக்கப்புறம் வந்துட்டு பீப் ரைஸ் சூப்பராக இருக்குனாங்க. எனக்கு பள்ளிச்சோறு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் கிளி பரோட்டா பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து பீப் சாப்பிட மாட்டேன், அதனால் வந்து பீப் ரைஸ் நான் வந்துட்டு ட்ரை பண்ணல. மித்தபடி கிளி பரோட்டாவாக இருக்கட்டும் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி எல்லாமே பிள்ளைங்களும் சரி நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்கங்க. கிளி பரோட்டா பாருங்கள் எவ்வளோ சூடாக சூப்பர், பார்க்குறதுக்கே ஒரு அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. செம்ம டேஸ்ட்டுமே நல்லா சூப்பராக இருந்துச்சு. பாப்பாவுமே அப்படியே தோசை எல்லாமே சாப்பிட்டு அதுக்கப்புறம் வாங்கின எல்லா டிஷ்ஷையுமே வந்துட்டு ஃபுல் ஃபுல் ஃபீல் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. நல்லா இருந்துச்சு. அப்படியே வாங்கின டிஷ் எல்லாமே வந்து நாங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டோங்க.
அதுக்கப்புறம் வந்துட்டு சரி லஞ்சு முடிச்சுட்டு.
அந்த கிளி பரோட்டா தாங்க பார்க்கும்போதே அப்படியே சாப்பிடணும்னு எச்சி ஊறிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. பள்ளிச்சோறும் டேஸ்ட்டு சூப்பராக தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நெய்யெல்லாம் போட்டு நல்லா தால் போட்டு நிறையா இருந்துச்சு. இது வந்து என்ன அப்படின்னா வந்துட்டு இது ஒரு வகையான கிளி பரோட்டா. எல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது அதுக்கு வெளியில் ஹோட்டலுக்கு வெளியில் ஒரு ஃப்ளவர் வச்சுருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. இதையும் நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இது பக்கத்துலேயே அத்தி மரம் வச்சுருந்தாங்க. அந்த அது அதில் வந்துட்டு காய் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் சரி இது என்ன செடி அப்படின்னு பார்க்கலாம் பார்க்கலாம் அத்தி நல்லா காய் பிடிச்சிருந்துச்சி. அதையும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு டாடா பாய் பாய் சொல்லிவிட்டு அப்படியே வெளியில் வந்துட்டாங்க. ஃபுல் என்ஜாய் பண்ணுங்க அன்னைக்கு ஃபுல்லாக. அதுக்கப்புறம் நீங்கள் எதிர்பார்த்தது வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் நகை கடைக்கு போயிட்டோங்க. இது வந்து நெஸ்டரில் உள்ள மோன் ஆல்காஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஜுவல் ஷாப் தாங்க. இதில் வந்து நோ மேக்கிங் சார்ஜ் அப்படின்னு நம்மளெல்லாம் பார்த்துட்டு ஒரே ஒரு செயின் மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். கடைசியாக எல்லா நகையும் பார்த்துட்டு ஒரே ஒரு செயின் மட்டும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோங்க. அவ்வளோதாங்க. அன்னைக்கு அட்சய திதி அன்னைக்கு நாங்கள் மஸ்கட்டில் போய் நல்லா சாப்பிட்டு boating போயிட்டு நகை எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டோங்க. சூப்பராக இருந்துங்க அண்டே அன்னைக்கு டே வந்து சூப்பராக செம்ம சூப்பராக போச்சுங்க. Very happy. பிள்ளைங்களும் என்ஜாய் பண்ணாங்க, நாங்களும் என்ஜாய் பண்ணோம். சூப்பராக போச்சுங்க. இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.